அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் பாடல்களிலே கனகந்திரள் என தொடங்கும் திருப்புகழ் பாடலை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முருகப்பெருமானை குருவாக பெற்று முருகனை நேரில் தரிசித்து உபதேசம் பெற்றவர் அருணகிரிநாதர். இந்த திருப்புகழ் பாடலில் முருகனின் பெருமைகளையெல்லாம் எடுத்து சொல்லி தான் அறியாமல் செய்த பிழைகளை மன்னித்து தமது பாவங்களை போக்குமாறு பாடுகிறார். இப்பொழுது இந்த பாடலை பார்ப்போம். கனகம் திரள்கின்ற பெருங்கிரிதனில் வந்து தகன் தகன் என்றிடு கதிர்மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. கடமிஞ்சி அனந்த விதம் புணர் கவளம் தனை உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடு முருகோனே. பனகம் துயில்கின்ற திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்புகொள் மருகோனே. பல துன்பமுழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. அருணகிரிநாதர் முருகனை இப்படி வர்ணித்து பாடுகிறார். பொன் நிறைந்த மேருமலையை தகதகவென்று ஜொலிக்கும் செண்டாயுதத்தால் எறிந்து அம்மலையை பிளவுபட செய்து அருள் புரிந்தவனே. மதம் கொண்டு பலவிதமான உணவுகளை கவளம் கவளமாக சாப்பிட்டு வளர்ந்த யானை முகத்தான விநாயகனுக்கு இளையவனாக பிறந்த முருகனே. ஆதிசேஷன் மீது உறங்கும் வல்லமை பெற்றவரும் தேவர்களுக்காக கூர்ம அவதாரம் எடுத்து பாற்கடலை கடைந்தவருமான திருமாலின் அன்புக்குரிய மருமகனே. பல துன்பங்களுக்கு ஆட்பட்டு மனம் கலங்கி அற்பனும் கீழ்மகனுமான கொலைக்காரனுமான இந்த அடியேனின் செய்த பாவங்கள் அனைத்தும் இன்றோடு அழிந்து போக நீ என் முன்னே தோன்றி எனக்கு அருள் புரிய வேண்டும் முருகா என்று அருணகிரிநாதர் பாவங்கள் தொலைந்து போக இந்த திருப்புகழ் பாடலை பாடுகிறார். பாடலின் அடுத்த வரிகளை பார்க்கலாம். அனகன் பெயர் நின்று உருளும் திரி புறமும் திரி வென்றிட இன்புடன் அழல் உந்த நகும் திரள் கொண்டவர் புதல்வோனே! அடல்வந்து முழங்கி இடும் பறை டுடுண்டுடுண்டுடு டுண்டுடு டுண்டென அதிர்கின்றிட அண்டம் நெரிந்திட வரும் சூரர் மனமும் தழல் சென்றிட அன்றவர் உடலும் குடலும் கிழி கொண்டிட மயில்வெண் தனில் வந்து அருளும் கண பெரியோனே! மதியும் கதிரும் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே! பாவமில்லாதவரும் அக்கினி தேவன் மகிழ்ச்சியாக பற்றி கொள்ளும்படி அசுரர்களின் மூன்று புறங்களை புன்னகை புரிந்தே எரித்தவருமான சிவபெருமானின் திருக்குமாரனே! வலிமையோடு பறை வாத்தியங்கள் முழங்க உலகம் அதிரவும் அண்டங்கள் கூட்டம் மிகுதியால் நெறியவும் போருக்கு வந்த சூரர்களுடைய நெஞ்சத்தில் அக்கினி சுடவும் சூரர்களை அழிக்க சூரர்களுடைய உடல்களும் குடல்களும் கிழியும்படி மயிலின் மீது வந்து அருளிய குமரனே! சந்திரனும் சூரியனும் ஒன்றாக தடவிச் செல்லும் உயரமான மரங்கள் உள்ள சோலைகள் நிறைந்த வளமிக்க திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் பெருமாளே! இப்படி முருகனுடைய பெருமைகளை எல்லாம் பாடி அற்பனும் கீழ்மகனுமாகிய எனது பாவங்களையெல்லாம் மன்னித்து என்னை காத்தருள வேண்டும், எனது பாவங்களெல்லாம் அழிய வேண்டும் என்று அருணகிரிநாதர் முருகனிடம் பிரார்த்தனை செய்கிறார். நாமும் நம்முடைய பாவங்கள் எல்லாம் விலக இந்த திருப்புகழ் படித்து முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு முருகனுடைய அருள் பெறுவோம். நன்றி.